நமக்கு நெருக்கமானவங்க இறந்து போனா அவங்களுடைய ஞாபகம் அவ்வளவு சீக்கிரம் நம்மை விட்டு மறையவே மறையாது. அவங்களுக்கு ஏதாச்சும் நிறைவேறாத ஆசைகள் இருக்குமோன்னு நமக்கு சந்தேகம் இருக்கும். அந்த குறைய போக்குறதுக்காக இங்க ஒரு பெண் இறந்தவங்களா மாறி பல அமானுஷ்யங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இறந்தும் மகனுக்கு தீங்கு விளைவிக்கும் வினோத தந்தை, இறந்தவர்களாக மாறும் விசித்திர பெண். இதுவரைக்கும் எத்தனையோ பல விசித்திரமான சம்பவங்களை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு பெண் இறந்தவங்களோட நடை, உடை, பாவனை என அனைத்தையும் செய்து இறந்தவர்களாகவே மாறும் விசித்திர சம்பவத்தை பத்தி கேள்விப்பட்டதும் எங்களுக்கு ஏற்பட்ட ஆச்சரியத்துக்கு அளவே இல்ல.
செஞ்ச நீ?
நான் மாண்டா மரணம் அம்மா, இந்த மனத்தை விட்டு நான் ஒதுங்கணும் அம்மா.
ஏன்? எப்படி?
நான் செஞ்சாரி ஆயிட்டோம்.
இது பத்தின தேடல்ல நாம இறங்கினப்ப dharmapuri மாவட்டம் கெங்கன் கொட்டாய் அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த விசித்திர சம்பவம் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிய வர நம்ம டீம் இப்போ கெங்கன் கொட்டாயை நோக்கி போயிட்டு இருக்கு. கெங்கன் கொட்டாய் போனதும் அந்த பெண்மணி இருக்கிற வீட்டுக்கு வழிய கேட்டுட்டு நம்ம பயணத்தை தொடர்ந்தோம். வயல்கள் சூழ்ந்த பசுமையா இருக்கிற பாதையில நாங்க போனோம். அந்த வீட்டை நோக்கி போன போது வயல்வெளிகளுக்கு மத்தியில யாரும் இல்லாத இடத்துல ஒரு பெரிய வேப்ப மரத்துக்கு அடியில அந்த காலத்து ஓட்டு வீடு எங்க கண்ணுல தென்பட்டது. பாக்கறதுக்கு பேய் வீடு மாதிரி இருந்துச்சு. அந்த வீட்ல யாருமே இல்ல. சுத்தி பார்க்கும்போது தூரத்துல ஒரு பெண்மணி வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட விசாரிக்கலான்னு போனப்ப நாம தேடி வந்த பெண்மணி இவங்க தான். பாக்கறதுக்கு எல்லாரையும் போல ரொம்பவே சாதாரணமா தான் இருந்தாங்க. அவங்க கிட்ட பேச முயற்சி பண்ணப்ப ரெடி ஆயிட்டு வரதா சொன்ன அவங்க நம்மள காத்திருக்க சொன்னாங்க. வயல்களுக்கு நடுவே ஒரு ஓட்டு வீடு, அதுக்குள்ள ஒரு மர்மம். உள்ளுக்குள்ள எங்களுக்கு பயம் இருந்தாலும் வயக்காட்டோட இந்த அழக ரசிச்சுக்கிட்டே காத்திருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு சிவப்பும் பச்சையும் கலந்த பட்டு புடவையில அவங்க வந்தாங்க.
வேப்ப மரத்துக்கும் தீபாராதனை காட்டி கிழக்கு பக்கமா மேல் நோக்கி பார்த்து எதையோ முனகுனபடி வேண்டுனாங்க.
ரோகர வெள்ளிங்கரையார வெள்ளாடும் பிள்ளையார் நந்தி சிவனே கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தாளுங்க.
கொஞ்ச நேரத்துல அவங்களுக்குள்ள ஏதோ புகுந்த மாதிரி சத்தமா சில சாமி பெயர்களை சொல்லி மனமுருகி வேண்டுனாங்க.
போறேன் அம்மா, மண்டல பூஜலைக்கு மலையனூர் அம்மா. ஆயா ஏ அம்மா, நான் கூடையே தூக்க போறேன் ஈஸ்வரியே.
இவர் தன்னோட அப்பா உயிரோட இருக்கும்போது குடும்பத்து மேல அக்கறையில்லாம இருந்தத இவர் கண்டிச்சிருக்காரு. மகன் மேல இருந்த கோவத்துல தான் அவர் இறந்து போயிருக்காராம். இப்போ இந்த மகன் அப்பாவை தேடி வந்திருக்காரு. கொஞ்ச நேரத்துல இவங்க வந்திருக்கிறவரோட அப்பாவா மாறி அவர்கிட்ட பேசுனாங்க.
நான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சு விடுறா என்ன கேட்டினே, அப்ப நீ விட்டுதா
ஒரு மகன் கிட்ட அவங்க அப்பா தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துற மாதிரி சில கேள்விகளை கேட்க அவரும் பதில் சொன்னாரு.
அப்பா, நான் உனக்கு பிறந்த பையன்பா, எனக்கும் உனக்கு கோபம் வரும்பா, நான் உன்னுடைய ரத்தம் தானப்பா, எனக்கு கோபம் வருதுப்பா.
அந்த வாசனை கடவுளே, நான் பாவம்.
மேலும் சில கேள்விகள் கேட்டு, அப்பனை பார்க்க வந்திருக்கியே, அப்பாவுக்கு என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டாங்க. அவரும் தன்னோட அப்பாவுக்காக ஆசை ஆசையா வாங்கி வந்த பீடி, மது போன்றவற்றை அவங்க கிட்ட கொடுத்தாரு. அத வாங்கிய அந்த அம்மா அவரோட அப்பா பீடி பிடிப்பத போலவே இடது கையால ஒரு பீடிய பத்த வச்சு புகைய விட்டாங்க. அதுவரைக்கும் சந்தேகத்தோட பாத்துக்கிட்டு இருந்த நமக்கு அது ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. புகைய இழுத்துக்கிட்டே வந்திருந்தவரோட அப்பாவா பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு பசிக்குதுன்னு சொன்னாங்க. அவரும் தான் கொண்டு வந்திருந்த தக்காளி சாதத்தை இலையில வச்சு கொடுக்க யாரும் எதிர்பாராத நிலையில மது பாட்டில திறந்து அவரோட அப்பா எப்படி மது குடிப்பாரோ அதே மாதிரி குடிச்சு சாப்பாட்டை சைட் டிஷ் போல சாப்பிட்டாங்க. இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு நமக்கு சற்று பிரமிப்பா இருந்தாலும் உள்ளுக்குள்ள அதுவரைக்கும் இருந்த சந்தேகம் மறைஞ்சு கொஞ்சம் பயம் துளிர்விட ஆரம்பிச்சது.
சாப்பிட்டுக்கிட்டே தன்னோட மகன்கிட்டையும் மருமக கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபட்டவங்க வந்திருந்தவர் செத்ததுக்கான காரணத்தை கேட்க, உன் மேல இருந்த கோபத்துல தான் செத்தேன்னு சொன்னார். மீண்டும் மீண்டும் மகனுக்கும் தந்தைக்குமான வாக்குவாதம் தொடர ஒரு கட்டத்துல உன்னோட அம்மாவையும் என்கிட்ட அழைச்சிக்குவேன்னு சொல்ல,
அவ எப்ப மகனை ஏவி விட்டாலும் அவளை கொல்லாத விட மாட்டா. ஆ, அது சத்தியம்டா.
அதை எதிர்பார்க்காத மகன் அவர்கிட்ட ஆத்திரத்துல சண்டைக்கு போக, இதனாலதான் நான் செத்து போனேன்னு சொன்னவர் உங்க அம்மாவை என்கிட்ட நிச்சயமா அழைச்சிப்பேன்னு சொல்ல, மனம் தாழாத மகன் அவரோட காலை பிடிச்சு கெஞ்சி அழ ஆரம்பிச்சிட்டாரு. நீதான் என்ன அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட, என் அம்மாவாவது என் கூட இருக்கட்டும், அவங்கள ஒன்னும் பண்ணிடாதேன்னு சொல்லி அவர் கதறி கதறி அழுதார். மகனுக்கும் தந்தைக்குமான பாச போராட்டம் தொடர்ந்துச்சு. நீண்ட நேரம் தொடர்ந்த இந்த பாச போராட்டம் இறுதியா தன் மகனையும் அவர் குடும்பத்தாரையும் பிடிச்ச ஆகாத துஷ்ட சக்திகளெல்லாம் மிரண்டு ஓட, இனிமே நீ நல்லா இருப்ப, போய் வா மகனே என்ற வாழ்த்து செய்தியோட முடிஞ்சது. கொஞ்சம் மன நிறைவு அளிச்சது. இதுவரைக்கும் நாம பார்த்ததெல்லாம் உண்மைதானா? உண்மையிலேயே வந்து பேசுறவங்கெல்லாம் இறந்து போனவங்க தானான்னு பல சந்தேக கேள்விகள் நமக்குள்ள இருந்தாலும், ஏதோ கோபதாபத்துல வார்த்தையால தந்தைய சுட்டெரிச்சிட்டு வந்திருக்கிற இந்த மகன் இன்னைக்கு உண்மையிலேயே தன்னோட அப்பா கிட்ட கதறி அழுத அந்த கண்ணீர் நிச்சயமா பொய்யா இருக்காது.